தான் காதலித்தது செவ்வந்தியை அல்ல, லிமினி என்பவரை தான் காதலித்தேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அது போலீசாரின் பொறுப்பு, ஆனால் பாதாள உலகில் தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதையும் போலீசார் கவனிக்க வேண்டும். ஒரு குழு திருடர்களுக்காக பதினேழு கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேறியதாக போலீசாருக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் கூறினார். அப்படியானால் இந்த செயலாளர் யார்? இந்த தகவலை போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கொடுத்தது யார்? இதை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கு உள்ளது. வெளியேறிய மக்களில் பாதாள உலகத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்க வேண்டும். எனவே போலீஸ் துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் தப்பியது போலவே பாதாள உலகத்தை சேர்ந்த ஒரு குழுவும் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றதா என்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுகிறது. அரசாங்கத்தில் சிலர் நீதிமன்ற உத்தரவுகளை ஏன் ஏற்க வேண்டும் என்று சொல்லும் நிலையை அடைந்துவிட்டனர். இதிலிருந்து அமைப்பு மாற்றம் சிறப்பாக செயல்பட்டுள்ளது என்பது தெளிவாகிறது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.